அன்பான பிதாவே, மேய்ப்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, இன்றும் உமது பிள்ளைகளுக்கு உம்முடைய இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்தபோது நடந்த காரியங்களை விளக்கி சொல்லி ஒவ்வொருவரும் அவரை போல இருக்க வேண்டும், உம்மை போல் மாற வேண்டும் என்று பாட்டெல்லாம் பாடுவார்கள். அவரை போல் மாற வேண்டும் என்கிற ஒரே மனதோடு இந்த செய்தியை அவர்களுக்கு செய்தி அளிக்கப்படுகிறது. இந்த செய்தியின் தலைப்பு, என்னில் பாவம் உண்டென்று யார் குற்றப்படுத்துவது? இயேசு கிறிஸ்து கேட்கிறார், என்னில் பாவம் உள்ளது உண்டு என்று என்னை குற்றப்படுத்துவது யார்? நான் சொல்லுகிறேன், இன்று ஒரு முழு விசுவாசி எழுந்து நின்று இதே கேள்வியை கேட்க முடியும். என்னிடம் பாவம் உண்டு என்று, என் பாவமெல்லாம் அவர் எடுத்துட்டாரு, என்னிடம் எங்க இருக்கு பாவம்? நான் தான் அவரை விசுவாசிக்கும் போது என் பாவம் எல்லாம் அங்கே போயிட்டேன். நான் பாவம் இல்லாமல் நிற்கிறேன். நான் எந்த விசுவாசியும் கேட்க முடியும். ஏனென்றால் அவனிடம் பாவம் இல்லை. அவனோட பாவம் இயேசு கிறிஸ்துவ அவன் விசுவாசிக்கும் பொழுது அதை அவரே எடுத்துக்கிட்டார். ஆகையினாலே ஒரு விசுவாசி பாவம் இல்லாமல் நிற்கிறான். அவன் இந்த கேள்வியை கேட்கலாம், என்னில் பாவம் உண்டு என்று யார் என்னை குற்றப்படுத்த முடியும்? உலகில் பிறந்த என்றால் பொதுவாக உலகில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்க முடியாது. ஏனென்றால் கிட்டத்தட்ட எல்லோரும் பாவிகளாக இருந்தபடியினாலும் சாத்தானுக்கு அடிமைப்பட்டிருந்ததினாலும் எல்லா மனிதர்களும் பாவிகளாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது பழைய ஏற்பாட்டு காலம். புதிய ஏற்பாட்டு காலத்திலும் தேவனை பற்றி அறிந்து கொள்ளாதவர்கள் கூட இதை பற்றி சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் எப்பொழுது சிலுவை வந்ததோ, எப்பொழுது சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டதோ, அப்பொழுது சொன்னார்கள், நீங்கள் மனம் மாறி இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பீர்களே ஆனால் உங்கள் பாவம் மன்னிக்கப்படும். சின்ன வார்த்தை தான், ஆனால் அது உண்மையாக நடக்கும். அதை ஆவியானவர் பூமியில் நடப்பிப்பார். அது இயேசு இல்லாத பொழுதும் அது நடக்கும். நீங்கள் இந்த மாதிரி மற்றவர்களை பார்த்து கேட்கலாம், கேட்க வேண்டும். அப்படி உருவாக்குவதற்காகத்தான் இந்த இப்படிப்பட்ட செய்திகளை நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இன்றைய செய்தியிலும் ரோமர் 3:9-18 இப்பொழுது வாசியுங்கள்.
ஆனாலும் என்ன, அவர்களை பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தவர்களா? எவ்வளவு விசேஷித்தவர்கள் அல்ல. யூதர் கிரேக்கர் யாவரும் பாவத்திற்குட்பட்டவர்கள் என்பதை முன்பு திருஷ்டாந்தப்படுத்தினோமே.
அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை. எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி. தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள். அவர்களுடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது. அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது. அவர்கள் கால்கள் ரத்தம் சிந்துகிறதற்கு தீவிரிக்கிறது. நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழிகளில் இருக்கிறது. சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக தெய்வ பயமில்லை என்று எழுதியிருக்கிறதே.
மனிதர்களை எல்லோரும் பாவிகளாக இருக்கிறீர்கள், நீங்கள் நீதிமான்களாக இருக்கவில்லை, இன்னும் நீங்கள் மனமாற வேண்டிய தேவை இருக்கிறது என்று வேதம் ஏன் சொல்லுகிறது என்பதை பவுலடிகளார் இங்கு விளக்குகிறார். இது தெளிவாக இருக்கும். இந்த மாதிரியான மனிதர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து சத்தியம் இல்லாதபடியினால், உங்களுக்குள்ளே சத்தியம் உண்மை இல்லாதபடியினால் அவர்கள் அவரை விசுவாசியாமலும் விசுவாசிக்கவில்லை என்றும், அவர்கள் தேவனை அறியாதபடியினால் அவருடைய உபதேசங்களுக்கு செவிகொடாமலும், அவரையும் தங்களில் ஒருவராக தேவகுமாரன் என்று அவரை கண்டு ஏற்றுக்கொள்ளாமல் தங்களை ஒருவராக ஒரு மனிதனாக வந்து அவன் ஊழியம் செய்ய வந்திருக்கிறான் என்று ஏற்றுக்கொண்டதாலும் அவரை அப்படி கொண்டு இருந்ததால் அவர்களை அவர் கண்டித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 8வது அதிகாரத்தில் இதை தெளிவாக வாசியுங்கள். முதலில் யோவான் 8:47-47 வரை வாசிப்பீர்களே ஆனால்
நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறபடியினாலே நீங்கள் என்னை விசுவாசிக்கிறதில்லை. என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை? தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடியினால் செவி கொடாமல் இருக்கிறீர்கள் என்றார்.
இங்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும், என்னிடத்தில் பாவம் உண்டு உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த முடியும்? நான் சத்தியத்தை சொல்லி இருக்க நீங்கள் ஏன் அதை விசுவாசிக்கவில்லை? நான் சத்தியம் உள்ளவனாக இருக்கிறதுனால நீங்கள் என்னை விசுவாசிக்கவில்லை. தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான், நீங்கள் உதாசீனப்படுத்துகிறீர்கள், நீங்கள் சாத்தானால் உண்டானவர்கள். தேவனால் உண்டானவர்கள் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? அப்படி நீங்கள் சொல்ல முடியுமானால் நீங்கள் விசுவாசிகளாக இருப்பீர்கள்.
ஒவ்வொருவரும் விசுவாசிகளாக வேண்டும் என்ற முயற்சியில் தான் இந்த மாதிரி செய்திகள் கொடுக்கப்படுகின்றன. அலங்காரமான செய்திகள் இல்லாமல் இவைகள் எல்லாம் உங்களுக்கு மனதில் வந்து படிய வேண்டும் என்பதற்காக இது கொடுக்கப்படுகிறது. இனி தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்காததினால் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷ வார்த்தைகளை உதாசீனப்படுத்தி எல்லாவித அநியாயத்தையும் அக்கிரமங்களையும் செய்பவர்கள் தேவனுடைய மரணத்திற்கு பாத்திரமானவர்களாக தேவன் கண்டிக்கிறார். இதுக்கு சாராம்சம் என்னவென்றால், தேவனுடைய வார்த்தைகளை ரொம்ப ஒன்றும் அவர் கதை கதையாக ஒன்றும் சொல்லலை. என்னை விசுவாசி, நான் சொல்வதை கேளு, நான் சொல்கிறபடி நட, போதும். அது கதை கதையாக எழுதி வைத்திருக்கிறது என்ன, ஒவ்வொரு கதைக்கும் ஒரு பாயிண்ட் தான் இருக்கும். நீங்கள் ஒன்றை நீங்கள் விசுவாசி தெரிந்து கொண்டீர்களே ஆனால் அநேகம் படிக்க படிக்க அதே சத்தியம் திரும்ப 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 வேதத்தில் வரும். ஒருவன் என்ன, ஒரு நூற்றுக்கு அதிபதி சொல்வான், அவர் ஆண்டவரை இயேசுவை பார்த்து சொல்வான், ஆண்டவர் நீர் வர வேண்டாம், ஒரு வார்த்தை அனுப்பும், வார்த்தையினால் சுகம் உண்டு என்பது இங்கு தெரியப்படுத்த சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் உள்ளவனாக இருந்த குருடனுக்கு அவர் பார்வை அளித்து என்ன சொன்னார்? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உனக்கு ரட்சிப்பு வந்துவிட்டது, உனக்கு விசுவாசம் இருந்தால் அதை ஏன் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாய்? அப்படி ரட்சிப்பு வேண்டுமானால் நீ நிச்சயமாக விசுவாசிக்க வேண்டும். உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இனி இயேசுவை அறிகிற அறிவை பற்றி அறிவை கொண்டிராததினால் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷ வார்த்தைகளை உதாசீனப்படுத்தி எல்லாவித அநியாயத்தையும் அக்கிரமங்களையும் செய்பவர்களை தேவன் கண்டிக்கிறார். இது ரோமர் 1:28-32 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். அவர்கள் சகலவித அநியாயத்தினாலும் வேசித்தனத்தினாலும் துரோகத்தினாலும் பொருளாசையினாலும் குரோதத்தினாலும் நிறையப்பட்டு பொறாமையினாலும் கொலையினாலும் வாக்குவாதத்தினாலும் வஞ்சகத்தினாலும் வன்மத்தினாலும் நிறைந்தவர்களுமாய் புறங்கூறுகிறவர்களுமாய் அவதூறு பண்ணுகிறவர்களுமாய் தேவ பகஞ்சருமாய் துராக்கிருதம் பண்ணுகிறவர்களுமாய் அகந்தையுள்ளவர்களுமாய் வீம்புக்காரருமாய் பொல்லாதவைகளை யோசித்து பிணைகிறவர்களுமாய் பெற்றாருக்கு கீழ்ப்படியாதவர்களுமாய் உணர்வில்லாதவர்களுமாய் உடன்படிக்கைகளை மீறுகிறவர்களுமாய் சுபாவ அன்பில்லாதவர்களுமாய் இணங்காதவர்களுமாய் இரக்கமில்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள்.
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரராய் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவைகளை தாங்களே செய்கிறதும் அல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்தில் பிரியப்படுகிறவர்களுமாயிருக்கிறார்கள்.
பட்டியலே அவர் போட்டார். நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு தேவன் எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறால் அதை செய்வீர்கள். ஆனால் நீங்கள் இப்படி இப்படி இப்படின்னான பாவங்களை எல்லாம் செய்வீர்கள், உணர்வுள்ளாத இருப்பீர்கள். இப்படிப்பட்டவர்கள் செய்கிறவன் மரணத்திற்கு பாத்திரனாக இருக்கிறான் என்று கொண்டு முடிச்சிட்டார். அந்த பாவங்களை லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்கிறது. நீங்கள் இந்த பாவத்தை வாசித்து பாருங்கள், இதில் எத்தனை பாவத்தில் நீங்கள் உடன்பட்டு இருக்கிறீர்கள், அதிலிருந்து விலகி விடுங்கள். உங்களுடைய அந்த இயலாமை ஆண்டவருக்கு தெரியும். நீ ஒட்டுமொத்தமாக இந்த பாவத்திலிருந்து விலக முடியாது. ஆனால் சுற்றி இருக்கிறவன் அவ்வளோரும் பாவிகள். அவர் அறிந்திருக்கிறார். எந்த அளவு நீ விலக வேண்டும் என்பதையும் அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். உன்னால் முடிந்தவரை பாவத்திலிருந்து விலகு. இனி ஒருவனால் செய்யப்படும் அக்கிரமங்களும் பாவங்களும் அவனுடைய விண்ணப்பங்களுக்கு தேவன் செவி கொடாமல் நம்மை பார்க்காமலும் இருக்கிறார். தேவன் ஆண்டவரே நாம் கூப்பிடும்போது செவி கொடாமலும், நாம் விண்ணப்பிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளாமலும், பிதாவே என்று கூப்பிடும்போது நம்மை பார்க்காமலும் இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை ஏசாயாவே சொல்லியிருக்கிறான். வாசியங்கள் ஏசாயா 51 59 1-4 வரை.
இதோ, ரட்சிக்கக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகிப் போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. ஏனென்றால் உங்கள் கைகள் இரத்தத்தாலும் உங்கள் விரல்கள் அக்கிரமத்தாலும் கறைப்பட்டிருக்கிறது. உங்கள் உதடுகள் பொய்யை பேசி உங்கள் நாவு நியாயக்கேட்டை வசனிக்கிறது. நீதியை தேடுகிறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்லை. மாயையை நம்பி அபத்தமானதை பேசுகிறார்கள். தீமையை கற்பந்தரித்து அக்கிரமத்தை பெறுகிறார்கள்.
இன்றைய உலகத்தில் என்னவா இருக்கிறது என்று ஏசாயா சொல்கிறான். நீதியை தேடுகிறவனும் இல்லை, சத்தியத்தின்படி வழக்காடுகிறவனும் இல்லை. மாயை நம்பி அந்த அடிமைத்தனத்தில் பேசுகிறார்கள். தீமையை கற்பந்தரித்து அக்கிரமத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். இதுதான் இன்றைக்கும் நடக்கிறது. இவ்வளவும் சொல்லிவிட்டு ஏசாயா சொல்றான், இன்னைக்கும் நீங்க பழையபடி எத்தான ஐயா செய்கிறீர்கள்? உங்களுக்கு என்னெல்லாம் அறிவுரை வேண்டுமோ அவ்வளவும் கொடுத்தாகிவிட்டது, ஒன்றும் போகாது.
இந்த அறிவுரைகள் ஒன்றையும் கேட்பதற்கு மனதில். ஆனால் ரட்சிப்பு மட்டும் வேண்டும். அது எப்படி முடியும்? எனக்கு நோயிலிருந்து விடுதலை, அது எப்படி முடியும்? எனக்கு இந்த நோய் வரக்கூடாது, அது எப்படி முடியும்? அந்த அவைகளை எல்லாம் தடுப்பதற்கான விசுவாசம் நீங்கள் கொள்ளவில்லை. இனி ஏதேன் தோட்டத்திலே ஆதாமை ஏமாற்றி வஞ்சனையாக தேவனுடைய கட்டளையை மீறச் செய்து பாவம் செய்ய வைத்து பாவத்தில் அதிகாரியான சாத்தானுக்கு அவனை அடிமையாக்கி நீதியான வழியில் செல்ல விடாமல் தடுக்கப்பட்டவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை என்னுடைய இரட்சகர் என்று விசுவாசித்தால் அவர்கள் அந்த சாத்தானிடமிருந்து மொத்தமாக விடுதலையாக்கப்படுகிறார்கள். வாசியுங்கள் எபிரேயர் 2:14-15.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
அவர் என்ன சொன்னார்? மரண பயத்தினால் இருக்கிறார்கள். பாவத்தினால் உண்டாகும் மரணம் எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் பாவம் செய்வான். அந்த மரண பயத்தினால் இருக்கிற ஒவ்வொருவரையும் அவருடைய சிலுவை உங்களுக்கு விடுதலையாக்கும். ஆனால் நீங்கள் விடுதலையாவதற்கு தயாராக இல்லை. கர்த்தருடைய பிடியில் இருந்து விடுதலை ஆனவர்கள் திரும்பவும் பிசாசுனா இதில் ஒரு விடுதலை ஆகிவிட்டார்கள். அவன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா? சாத்தான் உங்களை பிடித்திருக்கிறான், அவன் கையில் இருந்து நீங்கள் விடுதலை ஆகிவிட்டீர்கள் என்றால் அவன் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான். அவனது பிரதிநிதிகள், அவனிடம் இருக்க தூதர்கள், அவனிடம் இருக்கக்கூடிய ஆவிகள், அசுத்த ஆவிகள், அந்த எல்லாரும் வைத்து உங்களை பழையபடியும் அவனுடைய வலைக்குள் கொண்டு வந்து விடுவான். உங்களை ஒரு நீதிமானாகவோ பாவம் செய்யாதவர்களாக இருக்காம விடமான். அப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவனிடம் இருந்து விடுதலையான பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இங்கு ரோமர் உடைய புஸ்தகத்தில் பவுலடிகளால் எழுதுகிறார். அங்கு எபிரேயரிலே சொல்லப்பட்டிருக்கும், அதன் தொடர்பாக இங்கு ரோமரில் சொல்லப்பட்டிருக்கும். ரோமர் 6:17-23 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாயிருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக்கொடுங்கள். பாவத்திற்கு நீங்கள் அடிமைகளாயிருந்த காலத்தில் நீதிக்கு நீங்கினவர்களாயிருந்தீர்கள். இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாக தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அவைகளின் முடிவு மரணமே. இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன். முடிவோ நித்திய ஜீவன். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
கடைசியில் தெளிவு பண்ணிடுவார். எல்லாம் படித்த பிறகு பாவத்தின் சம்பளம் மரணம். நீங்கள் பாவம் செய்தீர்களேனால் அவன் உங்களுக்கு எது தருவான்? மரணம் தான் தருவான். அதே சமயத்தில் உங்களுக்கு தேவனுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன். தேவன் அதை விட்டு விலகி நீங்கள் ஆடம்பரம் இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்திருக்கும், உங்களை நித்திய ஜீவனுக்கு எடுத்து செல்லும். பாவமில்லாத கிறிஸ்து மனிதனுடைய பாவங்கள் அவர் மேல் தேவனால் சுமத்தப்பட்டது. பாருங்க, உங்க ஒவ்வொருவரும் நீங்க அவரை ஏற்றுக்கொள்ளும் போது உங்க பாவத்தை எடுத்து இயேசு கிறிஸ்து மேல வச்சிடுறார். இப்பவும் வைக்கிறார். அது எப்படி வைக்கிறார் என்பது நமக்கு தெரியாது, வேதம் சொல்லவில்லை. அது பழைய ஏற்பாட்டில் இருக்கு. ஒரு ஆட்டை கொண்டு வந்து நடத்தணும், அவங்க எல்லாம் அவங்க மேலே கையை வைக்கணும், அதன் பிறகு அவர் ஆரோன் முத்தரித்த பிறகு பலி செய்ய வேண்டும். பாவம் போய்விட்டது. எங்கே போய்விட்டது? அந்த ஆட்டுக்குட்டியின் மேல் போய்விட்டது. தேவன் அந்த பாவத்தை மன்னித்து விடு. அதே போல அவர் எந்த விதமாகவும் மன்னிக்கலாம். பாவம் நம்முடைய தேவனாகிய அது 2 கொரிந்தியர் 5:21 என்ன சொல்லுகிறது என்பதை வாசியுங்கள்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
உங்கள் பாவத்தை எடுத்து ஆண்டவர் இயேசுவின் மேல் வைக்க வேண்டும். ஒரே ஒரு வழி. நீங்கள் என்ன சொல்ல வேண்டும்? ஆண்டவரே, எனக்கு இந்த மாதிரியான பாவங்கள் எல்லாம் தேவையில்லை, நான் அவரை நம்புகிறேன்னு சொன்னால் பாவம் அப்படியே ஸ்லைடாக அங்கே போயிடும். இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது வரிசையா. இனி இந்த வசனத்தின் அடிப்படையில் எல்லா ஜனங்களுடைய பாவத்தையும் கிறிஸ்து இயேசு தானே சுமந்து சிலுவையில் மரித்து இரத்தம் சிந்தி நம்மை பாவங்களிலிருந்து மீட்டார்.
இது நம்ம சொல்றோம். நீங்க கேட்பீங்க, இதெல்லாம் சரி, இதை சொல்லுங்க, எங்க அதிகாரம் எங்க இருக்கு? எத்தனை தடவை நீங்க வேதம் படித்திருக்கிறீர்களோ தெரியாது, ஆனாலும் சொல்கிறேன், ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். 1 யோவான் 2:1-6. அதில் வாசிப்பதற்கு முன்னால் அவர் உங்களுடைய கிறிஸ்தவர்களுடைய பாவங்களை மட்டும் மன்னிப்பதில்லை. ஆகையால் பாவம் மன்னித்த பிறகுதான் கிறிஸ்தவர் ஆகிறீர்கள். அதிலெல்லாம் கிறிஸ்தவர்கள் நீங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியதான். அவர் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும் பொழுது பாவம் மன்னிக்க பொழுதுதான் நீங்கள் கிறிஸ்தவராகிறீர்கள். இல்லை என்றால் போலி கிறிஸ்தவர்கள் என்று நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அந்த கிறிஸ்தவர் அந்த பாவங்கள் மன்னிப்பதற்கு அந்த பாவங்கள் அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. பார்த்து சிலுவையிலே மன்னித்து விட்டார். யாருடைய பாவங்களை மன்னித்தார்? 1 யோவான் 2:1-6 வரை வாசியுங்கள்.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும்.
அவருக்குள் நிலைத்திருப்பீர்களேயானால், நிலைத்திருத்தல் என்றால் என்ன? அவருடைய கற்பனையின்படி நீங்கள் நடப்பீர்களேயானால் ஆட்டோமேட்டிக்காக இங்க சொன்ன இந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வரும். நீங்கள் தைரியமாக இருக்கலாம், எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நான் ரொம்ப பெருமை பேச விரும்பலை, ஆனால் அது நடக்கும். பேதுருவும் பாவம் இல்லாதவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை பாவங்களை தமது சரீரத்தில் சுமந்தார் என்று எழுதியிருக்கிறது. இது பேதுரு ஒரு சாட்சி கொடுக்கிறார். வேதத்திலே அப்போஸ்தலர்கள் ஒரு சொல்லுகிறார், அது சாட்சி உண்மையிலே நடந்தது. அது ஆவியானவரால் சர்டிஃபை பண்ணப்பட்டது, எழுதப்பட்டது. ஆகையால் யோவான் என்ன சொல்லியிருக்கிறார்? அவர் எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டார். பேதுரு என்ன சொல்லுகிறார்? வாசியுங்கள். 1 பேதுரு 2:22-24 வரை.
அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
இனி சில எப்படி அது இதில் பாவத்தில் பாவம் எப்படி சிலுவையில் மன்னிக்கப்பட்டது, அது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறார். சிலுவையில் சிந்திய ரத்தம் நம்மை பாவத்திலிருந்து சுத்திகரிப்பு செய்து பாவத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கும்படி செய்கிறது. இதை பேதுரு தனது நிருபத்தில் சொல்லியிருக்கார். பாருங்க, 1 பேதுரு 1:1-18 21 வரை முதல் வாசியுங்கள்.
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துகளாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாயிருக்கிற உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார்.
அந்த ஆட்டுக்குட்டி பாவம் அறியாது. அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அந்த மனிதனுடைய பாவத்தை ஆகிறது என்று நம்ம பழைய ஏற்பாட்டில் கோயில் ஆலயத்தின் முன்னால் நடக்கிறதை பார்த்துருவோம். இங்கே தான் நடக்குது. இயேசு கிறிஸ்துவின் பாவம் அந்த ரத்தம் சிந்தும் பொழுது, நீ ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லும் பொழுது அந்த பாவம் அங்கே மன்னிக்கப்படுகிறது. அந்த பாவத்தை அவர் சுமர்ந்து கொள்கிறார். நீ ஃப்ரீ ஆயிடுவ. இதே தாங்க வேதம் பூரா ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் இதே தான் தெரிகிறது. நான் எல்லா செய்திகளையும் சொல்கிறேன். நீங்கள் விசுவாசிகளானால் பாவத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறீர்கள், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். சாத்தான் உங்களை அணுக முடியாது. தவறி விடும்போது என்ன செய்ய வேண்டும் என்று யோவான் 1 யோவான் 1 வாசியுங்கள். நீங்கள் தவறி விடும்போது அவரை நோக்கி, ஆண்டவரே நான் தவறிட்டேனே என்று சொல்லும் பொழுது உங்களை அவர் அணைத்துக் கொள்கிறார். இது எப்படி இருக்குன்னா, ஒரு ஆட்டுக்குட்டி போய் ஒரு சேற்றில் விழுந்துருமானா அது சும்மா இருக்காது, மியா மே மேன்னு கத்தும். அவன் போய் அதை தூக்கி கழுவி அதை சுத்தப்படுத்திய பிறகு அவன் அதை தோள் மேல் போட்டு கொண்டு வருவான். அதே சமயத்தில் ஒரு பண்ணுக்குட்டி சத்தம் போடாது. சத்தம் போட்டால் எங்கே நம்ம தூக்கிடுவானோன்னு பயந்து கம்முன்னு உட்காந்துக்கிறோம். நீங்கள் ஆட்டுக்குட்டி போல இருக்க வேண்டும். இனி ரெண்டு காரியங்களை சொல்லி முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவராக இருந்த போதிலும் எல்லாருடைய பாவங்களையும் ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிற எல்லாருக்கும் நித்திய ஜீவனை அருள வேண்டும் என்று தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினார். இயேசு கிறிஸ்து அவரை விசுவாசிப்பவர்கள் அத்தனை பேருமே நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அது அவருக்கு சொல்லப்பட்டது. அதை அவர் இங்கு நிறைவேற்றினார். தேவனுக்கு இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட தேவனுடைய சித்தம் என்ன? ஒவ்வொருவனும் எவனெவன் உன்னை விசுவாசிக்கிறானோ அத்தனை பேரையும் நீ இங்கு எடுத்துக்கொண்டு வா. வாசியுங்கள் யோவான் 3:13-18 வரை.
பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசமுள்ளவனாயிராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று.
கடைசி வசனம் என்ன சொல்லுகிறது? நீ விசுவாசியாமல் போனால் நீ போய் சேர வேண்டிய இடம் நரகம். ஏனென்றால் இங்கு உன்னை நீ விசுவாசிப்பதற்கு இயேசு இருக்கிறார், உன்னை காப்பாற்றுவதற்கு இயேசு இருக்கிறார். அங்கு யார் இருக்கா? யாருமே இல்லை. நீ போக வேண்டிய இடம் நரகம். நரகம் என்று ஒன்று எப்பொழுது இயேசுவை நீ உதாசீனப்படுத்த அங்கிருந்தே ஆரம்பிக்கிறது, பூமியிலேயே ஆரம்பிக்கிறது. அது போகிற இடமெல்லாம் அது உன்னை வாதிப்ப விடாது. நீ எப்பொழுதும் அவரை விசுவாசிக்கிறாய், அதை உன்னை விட்டு அந்த நரகம் ஓடிவிடும். இனி பாவம் இல்லாதவனாக இயேசு கிறிஸ்து பூமியிலிருந்து சீடர்களை வழிநடத்தினது போல பரமேறி சென்ற பிறகும் சீடர்கள் வழிநடத்த பாவமில்லாத ஆவியானவரை நமக்கு தேற்றரவாளனாக கொடுத்தார். இது பெரிய காரியம். எவ்வளவு கரசனை அவருக்கு இருக்கணும். நம்ம இருக்கும்போது நம்முடைய நம்மை சேர்ந்தவர்கள்லாம் இப்படி நடந்தார்களே, நம்ம போயிட்டா என்ன பண்ணுவான்? திக்கற்றவர்களாக போயிடுவான். என்ன செய்யணும்னு தெரியாது, சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, வழிநடத்த ஆள் இல்லை. அதற்காக இயேசு கிறிஸ்து பரமேறி போன முறை அங்கிருந்து சத்திய ஆவியானவரை ஒரு தேற்றரவாளனாக கொடுத்தார்.
யோவான் 14:16-17 வாசியுங்கள்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
நிறைவாக, பாவமில்லாத தேவகுமாரனாக இருந்தவர் நம்முடைய பாவங்களை சுமந்து அவர் பாவியாகி அது நிமித்தம் சிலுவையில் அடிக்கப்பட்டு இரத்தம் சிந்தி மரித்து இன்று தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து திரும்பவும் வருவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார். அன்பான பிதாவே, மேய்ப்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, ஒவ்வொருவருடைய பாவங்களை விட்டு அவர்கள் ஏன் விலக வேண்டும்? தேவனுடைய பிள்ளைகள் நடக்கக்கூடிய பாதையிலே அவர்கள் வர வேண்டும். ஏன் அவர்கள் முள்ளில் நடக்க வேண்டும், சடுதியில் நடக்க வேண்டும்? தேவ பிள்ளைகளுக்காக வகுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பாதையிலே விசுவாசம் உள்ளவர்களாக நடக்க வேண்டும். அதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று சொல்லி உதவ போவதற்காக கோடான கோடி சோத்திரங்கள் சொல்லுகிறேன் அன்பான பிதாவே, ஆமென்.